ஷாகுல் ஹமீத் அவர்களே, மன்சூர் அலிகான் அவர்களே, எனக்கு பிறகு கர்ஜிக்க இருக்கக்கூடிய இந்த மாநாட்டு பேரணியினுடைய மைய புள்ளியாக பல்லாயிரக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான பெண்களை மாநாட்டு திடலில் அணிவகுத்து தன்னிச்சையாக அணிவகுத்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்திய திருச்சி ஷான்ராணி ஆலிமா அவர்களை, மாநில அமைப்பு செயலாளர் அண்ணர் எம் ஐ பழனி ஃபாரூக் அவர்களை, இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளரும் இந்த பகுதி மாமன்ற உறுப்பினருமான சகோதரர் எம் யாக்கூப் அவர்களே, அதிகமாக கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, மாணவர் இளைஞர் பொதுமக்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏகவல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. ஜூலை ஆறு மதுரையில் இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சி பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் பெரும் ஒரு மாநாடு பேரணியை நடத்தியது. அதனை தொடர்ந்து அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட ஒன்பது தீர்மானங்கள், அந்த மாநாட்டினுடைய நோக்கமான இரண்டு மிக முக்கிய நோக்கங்களை மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்காக தமிழகம் முழுவதும் ஆயிரத்திற்கு மேற்பட்ட கூட்டங்களை மனிதநேய மக்கள் கட்சி நடத்தி வருகிறது. அதில் மிக முக்கியமான அங்கமான ஊடாளுமன்றம் முதல் பாராளுமன்றம் வரை முஸ்லிம்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும். உலகில் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடான இந்தியாவில் முஸ்லிம்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு தொடர்ந்து ஒடுக்கப்பட்டு வருகிறது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் நாட்டினுடைய மாநிலங்களுடைய முதல்வருக்கு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் முஸ்லிம்களுடைய அரசியல் அதிகாரம், கல்வி ஆகியவற்றை எல்லாம் அந்த அந்த அந்தந்த மாநிலங்களில் அந்த அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்றார். திட்டமிட்டு சுதந்திரம் இந்தியாவிற்கு பிறகு முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவம் மழுங்கடிக்கப்படுகிறது, முஸ்லிம்களுடைய தொகுதிகள் சிதைக்கப்படுகின்றன. அதன் பிறகு காங்கிரசினுடைய ஆட்சியில் ரங்கநாத் மிஸ்ரா ஆணையம், சச்சார் ஆணையம் போன்ற ஆணையங்கள் இந்தியாவில் முஸ்லிம்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், தாழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். முஸ்லிம் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அரசு துறைகளில், அதிகார வர்க்கத்தில், அரசியல் துறைகளில், பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களில் உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மிக குறைவாக உள்ளது என்று அந்த ஆணையம் கவலை தெரிவித்து அந்த ஆணையம் ஒன்றிய அரசிற்கு அறிக்கை சமர்ப்பிக்கிறது. அந்த அறிக்கை இன்று வரை குப்பை தொட்டியில் இருக்கிறது. நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பல கோடி முஸ்லிம்கள் வாழக்கூடிய இந்த இந்தியாவில் வெறும் இருபத்தி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாலு புள்ளி நாலு சதவீதம் முஸ்லிம்களுடைய மக்கள் தொகையில் ஒரு பகுதி கூட கிடையாது.
நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட இந்தியாவில் வெறும் இருநூத்தி இரு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏழு புள்ளி ஏழு சதவீதம். திட்டமிட்டு இந்த ஒன்றிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, திட்டம் திட்டு என்ன பண்றான், சிதைக்கிறான். நேற்றைய தினம் இந்தியாவை உலுக்கக்கூடிய ஒரு செய்தியை ராகுல் காந்தி இந்தியாவினுடைய எதிர்காலம் என்ன பண்றான், பட்டியலிட்டு சொல்றாங்க. பீகார்ல ஒரு தொகுதியில மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் திருட்டு வாக்காளர்களை வச்சிருக்கான் முஸ்லீம் தொகுதிகளில். நாட்டின் ஜனநாயகம் இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, சாகடிக்கிறான். பெங்களூரு பாராளுமன்ற தொகுதிகள் மட்டும் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது திருட்டு வாக்காளர்களை வச்சிருக்கான். எல்லாமே முஸ்லீம் தொகுதி. முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவத்தை இது இந்த இது போன்ற செயல்கள் மூலியமா தான் என்ன பண்றான், முறியடிக்கிறான். ஒரு தொகுதியில மட்டும் பாத்தீங்கன்னா பீகார்ல இருநூத்தி ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் ஒரு தொகுதியில இருக்காங்கன்னு என்ன பண்றான், கணக்கு காமிக்கிறான். ஒரே ஒரே பெயர்ல பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஓட்டுகளை காமிக்கிறான். போலி முகவரியின் மூலமாக நாற்பதாயிரத்தி ஒன்பது ஓட்டுகள் என தொடர்ந்து இது போன்ற போலியான கணக்குகளை முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வகிக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி, பாராளுமன்ற தொகுதிகளில் செய்யறான்றத ராகுல் காந்தி பட்டியலிட்டு காட்டுறார். தேசத்தையே உலுக்கக்கூடிய இந்த செயலை வந்து என்ன பண்றாரு ராகுல் காந்தி வந்து சொல்றார். சிறுபான்மையினுடைய பாதுகாப்பு அரசியல் அக்கறை கொண்ட சிவில் சர்வீஸ் சாசனம் என்ன சொல்லுதுன்னா, international convict and civil and political right சாசன பிரிவு இருபத்தி ஏழுல முஸ்லிம்கள் இந்தியாவில் மிகப்பெரிய அளவுல பின்னோக்கி இருக்காங்க. அவர்களுக்காக செய்ய வேண்டிய இந்த பிரதிநிதித்துவத்தை வந்து அதிகரிக்க வேண்டிய பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க வேண்டியது ஒவ்வொரு அரசினுடைய கடமை என்று என்ன சொல்லுது சொல்லுது. அதனாலதான் மனிதநேய மக்கள் கட்சி இந்த இந்த கோரிக்கைகளை ஊடாளுமன்றம் முதல் பாராளுமன்றம் வரை முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க வேண்டும் என்று மிகப்பெரிய அளவுல கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த லட்சக்கணக்கான மக்கள் முன்னிலையில் நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வலியுறுத்தினோம். அடுத்து அந்த தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்ட மிக முக்கியமான ஒரு தீர்மானம், இங்கே இருக்கக்கூடிய மத்திய புழல் சிறையில் மூன்று சகோதரர்கள் போலீஸ் பகுருதீன், பன்னா இஸ்மாயில், பிலால் பிலால் மாலிக், இந்த மூன்று சகோதரர்கள் பதிமூணு வருடங்களாக சிறையில் இருக்காங்க. இவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா அங்கங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த இந்து தருதலை தலைவர்களுடைய அவனுடைய மனைவிகளோட ஏற்படக்கூடிய பிரச்சனை, சொத்து பிரச்சனைனால படுகொலை செய்கிற எல்லா வழக்கையுமே என்ன பண்றான்னா இவங்க மேல போடுறான். இவர்கள் மீது போட்டு இவர்களுக்கு வாதாடுவதற்கு நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் கிடையாது. ஒரு கைதி ஒரு கைதி வந்து கைது செய்யப்படுறான்னா அந்த கைதிக்கு வந்து வழக்கறிஞர் வைக்க வேண்டியது அந்த கைதியினுடைய உரிமை. முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இவர்கள் மூன்று பேருக்கும் என்ன பண்றது கிடையாது, வழக்கு வழக்கறிஞர் வைக்க தடை செய்கிறாங்க. தடை செய்யும் போது அந்த வழக்குகளில் மத்திய ஒன்றிய அரசினுடைய தூண்டுதல் பேரில் விரைவாக அந்த வழக்குகளை முடிச்சு தீர்ப்பு சொல்லணும்னு பொய்களான சாட்சிகளை ஏத்துறாங்க.
பொய்களான சாட்சிகளை ஏற்றும் போது அந்த சகோதரர் என்ன பண்றாங்க, நீதிமன்றத்தில் வாதாடுறாங்க. இது வந்து அநீதியான ஒரு செயல், எங்களுக்கு வழக்கறிஞர் வைக்கிறதுக்கு உரிமை வேணும்னு நீதிமன்றத்தில் வாதாடும் போது அந்த நீதிமன்றம் நீதிபதி மறுக்கிறார். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வழக்கறிஞர்லாம் வைக்க முடியாது. அந்த நீதிமன்றத்தை முடிச்சுட்டு என்ன பண்றாங்க, மாலை சிறைக்கு செல்லும் போது அந்த மூன்று சகோதரர்களும் இருபதற்கும் மேற்பட்ட காவலர்களால் கடுமையான முறையில் அடிக்கப்படுறாங்க. கடுமையான முறையில் அரை நிர்வாணமாக என்ன பண்றாங்க, கடுமையா அடிக்கிறானுங்க. கடுமையா அடிச்சு என்ன பண்றான், மூணு பேர்த்தையும் கொண்டு போய் தனிமைச் சிறையில போடுறான். அதுல ஒரு சகோதரர் போலீஸ் பகுதியின் வந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ரெண்டு வருஷமாவே தனிமைச் சிறையில தான் இருக்காரு. பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக். பன்னா இஸ்மாயில்னால சுய தேவைகளை செஞ்சு முடிக்க முடியாது, உடம்பு சரியில்லாத சகோதரன்றதுனால ஹெல்ப் பண்றதுக்காண்டி பிலால் மாலிக்கை கூட வச்சிருக்காங்க. இருந்தாலும் ரெண்டு பேர்த்த என்ன பண்றான், தனிமை சிறையில வைக்கிறான். தனிமை சிறையில் வைத்தும் என்ன பண்றான், மூணு பேர்த்த அடி அடி நடிக்கிறான். அடினா சாதாரணமான அடிலாம் கிடையாது. தொண்ணூத்தி எட்டுல எங்க மாமா யாக்கூப் மாமா கைது செய்யும் போது எங்க அத்தாவும் சிறையில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாமா அடிக்கடி சொல்லுவாங்க, அடினா போலீஸ் அடிக்கிற அடி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரு வார காலம் சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷனில் வச்சு லீடிங் செயின் போட்டு அரை நிர்வாணமாக அடி அடின்னு அடித்தாங்க. கடுமையான அடி. அது போன்ற ஒரு அடியை தான் என்ன பண்ணுவான், அடிப்பான். அந்த சகோதரர்களை ஆறு மாசம் ஆச்சு, ஆறு மாசமா அடிக்கிறான். அடித்த அந்த சகோதரர்களுக்கு சரியான முறையில் மருத்துவ உதவி கொடுக்கல, உணவுகள் கொடுக்கல. அதில் கடுமையாக பாதிக்கப்பட்ட பன்னா இஸ்மாயிலுக்கு வந்து உரிய முறையில் சிகிச்சை கொடுக்கல. ஆறு மாத காலம் அவர்கள் குடும்பத்திலிருந்து அப்பாற்பட்டிருக்காங்க. மனு கொடுக்கல, மனுக்களை பார்க்க விடல. ஒரு நாட்டினுடைய நீதி எங்கிருந்து பிறக்கும்னு பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையிலிருந்து தான் பிறக்கும். சிறைச்சாலையிலிருந்து பிறக்கக்கூடிய நீதி தான் சாமானிய மக்களுக்கு போய் சேரும். சிறைச்சாலையில இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி நான் பேசுற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இந்த அமைப்பு தொடங்கப்பட்ட போதிலிருந்து முஸ்லீம்களுக்கு ஒரு நீதி, மற்ற கைதிகளுக்கு ஒரு நீதியை இந்த தமிழக அரசு எந்த மாறி மாறி எந்த அரசா இருந்தாலும் தொடர்ந்து அதுல மட்டும் கரெக்டா இருக்கான். அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இதை கண்டித்து இரண்டு மாதங்களுக்கு முன்பாக சிறைத்துறை டிஜிபி அலுவலகத்தை நம்ம என்ன பண்றோம், முற்றுகையிடுறோம். முற்றுகையிட்டதற்கு பிறகு அந்த சிறைவாசிகளுக்கு வக்கீல் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. தலைமை வழக்கறிஞர் பாப்பா மோகன் வந்து அந்த அவங்களுடைய வழக்குக்கு வந்து ஆஜராகிறாங்க. நாங்கள் என்ன கோரிக்கை வச்சோம்னா, லட்சக்கணக்கான மக்கள் முன்னிலையில நாங்கள் என்ன கோரிக்கை வச்சோம்னா, அந்த மூன்று சகோதரர்களும் மற்ற கைதிகளைப் போல மற்ற சிறைவாசிகளைப் போல சிறைகளுக்கு மாற்றப்பட வேண்டும், அவர்களுக்கு மனு காண்பிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு உரிய மருத்துவம் கொடுக்க வேண்டும். சிறை நிர்வாகத்திற்கும் தமிழக அரசும் வைக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை இதுதான். இந்த கோரிக்கையை நீங்க தவறும் பட்சத்தில் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடர் போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை எச்சரிக்கிறோம். அடுத்து மிக முக்கியமான கோரிக்கை, எனக்கு பிறகு சகோதரர் ஜெயினுலாப்தீன் இந்த கோரிக்கையை பற்றி தெளிவாக சொல்லுவாங்க. நான் பேசிட்டு விடைபெறேன், எனக்கு மற்ற மற்ற கூட்டங்கள் இருக்கு. பலஸ்தீன மக்கள் பலஸ்தீன மக்கள் என்றாலே நாம் அனைவரும் கலங்கக்கூடிய சூழல். அருகில் இருக்கக்கூடிய நம் பிள்ளைகளின் முகத்தை பார்த்து ஒரு தடவக்கூடிய ஒரு உணர்வு நம்மளிடையே ஏற்படும். ஏறத்தாழ அறுநூத்தி எழுபத்தி ஓரு நாளாக அறுபதாயிரத்திற்கு மேற்பட்ட பலிகள், இருபத்தி ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட குழந்தைகள் பலி, ஏறத்தாழ ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட பலஸ்தீன காசா மக்களை இஸ்ரேல் கொடுஞ்சிறைகளில் வைத்து கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த கொடுஞ்சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வயசு குழந்தை உட்பட அடக்கம். நாலு வயசு குழந்தையிலிருந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கொடுஞ்சிறையில் வைத்து அந்த மக்களை சித்திரவதைப்படுத்திக்கணும். அந்த மக்களுக்கு உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, மருத்துவம் இல்லை, ஒரு மருத்துவமனைகள் கூட இல்லை, மருத்துவ வசதி இல்லை. உணவு தருகிறோம் வாருங்கள் என்று அந்த மக்களை கொன்று குவிக்கிறது யூத பயங்கரவாத நாடும். சுற்றி இருக்கக்கூடிய ஐம்பத்தி மூணு அரபு நாடுகள் கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழலில் யூத பயங்கரவாத இஸ்ரேல் நாட்டிற்கு, ஆக்கிரமிப்பு நாட்டிற்கு அடிபணிந்து போகக்கூடிய ஒரு சூழல். தினந்தோறும் நாம் என்ன பண்ணுறோம், சோசியல் மீடியாவில் இந்த இது இது சம்பந்தமான செய்திகளை பார்க்குறோம். அந்த மக்கள் படக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் தினம் தினம் நாம் பார்க்கிறோம். அந்த மக்களுக்காக நாம் துவாக்கள் தான் செய்ய முடியும். எப்பேற்பட்ட அந்த அரபு நாடுகள் அடிமையாக அமைதியாக இருக்கக்கூடிய சூழலில் எனது அருமை பலஸ்தீன மக்களே, முஸ்லிம்கள் தாக்கப்படக்கூடிய இந்தியா, முஸ்லிம்களுடைய உரிமை பறிக்கப்படக்கூடிய இந்தியா, முஸ்லிம்களுடைய வீடுகள் புல்டோசர்களை கொண்டு இடிக்கப்படக்கூடிய இந்தியாவிலிருந்து நாங்கள் உங்களுக்காக போராடுகிறோம், உங்களுக்காக குரல் கொடுக்கிறோம், உங்களுக்காக அந்த படைத்த ரப்புல் ஆலமீனிடம் தினம் தினம் துவா செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இறுதியான வெற்றி உங்களுக்காக தான் இருக்கும். முதல் கிபுலாவான பைத்துல் முகத்தஸை தலைமையாக கொண்டு சுதந்திர பலஸ்தீனம் அமையும். சுதந்திர பலஸ்தீனம் அமையும் வரை தொடர்ந்து நாம் போராடுவோம். பலஸ்தீன மக்களுக்காக தினம் தினம் படைத்த ரப்புல் ஆலமீனிடம் தினம் தினம் துவா கேட்போம். இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கு, இறுதி வெற்றி பலஸ்தீனியர்களுக்கே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து.